ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் 32. தஸ்மை நமோ பகவதே யா இதம் ஸ்வேன ரோசிசா ஆத்மஸ்தம் வியஜ்ஞயாம் ஆச ச தர்மம் பாதும் அர்ஹதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மை அவருக்கு, நமக வந்தனங்கள், பகவதே முழுமுதற் கடவுளுக்கு, யாக அவர், இதம் இந்த, ஸ்வேன அவரது சுயமான, ரோஷிஷா ஜோதி, ஆத்மஸ்தம் அவர் தம்மில் நிலைத்து, வியஞ்சயாம் ஆச தோன்றுகிறார், ச அவர், தர்மம் சமயம், பாதும் பாதுகாப்பிற்காக, அர்ஹதி அன்புடன் அருள்வாராக. டிரான்ஸ்லேஷன். தம்மில் நிலைத்தவாறே தமது ஜோதியினால் இந்த பிரபஞ்சத்தினை தோற்றுவித்த முழுமுதற் கடவுளுக்கு நமது மரியாதைக்குரிய வந்தனங்களை சமர்ப்பிப்போம். அனைத்து நன்மைகளுக்காகவும் அவர் சமய அறநெறிகளை காப்பாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். காம இச்சையானது மிகவும் வலிமை வாய்ந்ததாகும். மரீசி போன்ற மாமுனிவர்கள் கேட்டுக்கொண்டும் பிரம்மதேவர் தனது தீர்மானத்தில் மிகவும் உறுதியுடன் இருந்திருப்பதாகவே இங்கு தோன்றுகிறது. ஆகையினால் அந்த நற்புத்திரர்கள் பிரம்மதேவருக்கு நற்புத்தியை அருளுமாறு முழுமுதற் கடவுளை பிரார்த்தனை செய்ய தொடங்கினார்கள். பரமபுருஷ பகவானின் கருணையே ஒருவனை அவனது உலக இச்சைகளில் இருந்து காப்பாற்றக்கூடியதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது மிக உயர்ந்த அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களுக்கு பாதுகாப்பை தருகிறார். அவரது அளவற்ற கருணையினாலேயே அவர் விபத்தில் வீழ்ந்துவிட்ட ஒரு பக்தனை மன்னித்து அருள்கிறார். ஆகையினாலேயே மரீஷி போன்ற முனிவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டனர். அவர்களது பிரார்த்தனைக்கும் பலன் கிடைத்தது. பதம் 33. சாயித்தம் கிருணதக புத்ரான் புரோ திருஷ்ட்வா பிரஜாபதீன் பிரஜாபதி பதிஸ்தன்வம் தத்யாஜ விரீடிதஸ்ததா.
தாம் திசோ ஜக்ருஹுர்கோராம் நீஹாரம் யத் விதுஸ்தமக. Word by word meaning. சக அவர், அதாவது பிரம்மதேவர், இத்தம் இவ்வாறு, கிருணதக பேசியது, புத்ரான் புத்திரர்கள், புரக முன்னர், திருஷ்டுவா கண்டு, பிரஜாபதின் பிரஜாபதிகள் அனைவரும், பிரஜாபதி பதி இவர்கள் அனைவரின் தந்தையான பிரம்மா, தன்வம் உடல், தத்யாஜ துறந்தார், விரீடிதக நாணம் கொண்டு, ததா அந்த நேரம், தாம் அந்த உடல், திசக எல்லா திசைகளிலும், ஜக்ருஹ ஏற்றுக்கொள்ளல், கோராம் குறைகூறும் வண்ணம், நீகாரம் பனிமூட்டம், யத் அது, விதுக அவர் அறிந்தவாறு, தமக இருள். டிரான்ஸ்லேஷன். அனைத்து பிரஜாபதிகளின் தந்தையான பிரம்மதேவர் தனது பிரஜாபதி புத்திரர்கள் இவ்வாறு கூறியதை கேட்டு வெட்கி தலை குறுகினார், தலை குனிந்தார். தான் ஏற்றுக்கொண்டிருந்த உடலை உடனடியாக துறக்கவும் செய்தார். பின்னர் அந்த உடல் இருளின் ஆபத்தான பனிமூட்டம் போல அனைத்து திக்குகளிலும் காட்சியளித்தது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஒருவன் தான் செய்யும் பாவத்திற்கு பரிகாரம் தேட வேண்டும் என்று நினைத்தால் உடனே தனது உடலை தியாகம் செய்ய வேண்டும். இதைத்தான் உயிர் பொருள்களின் தலைவரான பிரம்மதேவர் தானே முன்னுதாரணமாக செய்து காட்டினார். பிரம்மதேவர் நீண்ட ஆயுளை உடையவராக இருந்தும் தான் செய்த பாவத்திற்காக தனது உடலை தியாகம் செய்வது என தீர்மானம் செய்தார். செயலில் அவர் செய்யாவிட்டாலும் மனதில் நினைத்த ஒரே காரணத்திற்காக அந்த கொடிய பாவத்திற்கு தண்டனையாக தனது உடலை விட்டுவிட அவர் முடிவு செய்தார். கட்டுப்பாடற்ற பாலுறவு வாழ்க்கை ஒருவனை எத்தகைய பாவத்தில் ஈடுபடுத்தும் என்பதை உயிர்கள் உணர்வதற்குரிய மிகச்சிறந்த பாடமாகும் இது. வெறுக்கத்தகும் பாலுறவு வாழ்வினை, காம வாழ்வினை நினைப்பது கூட பாவமாகும். இந்த பாவச் செயலுக்கு பரிகாரமாக ஒருவன் தனது உடலை துறந்துவிட வேண்டியதிருக்கிறது. பாவச் செயல்களினால் ஒருவன் தனது வாழ்நாள், ஆசிகள், செல்வம் போன்றவற்றையெல்லாம் இழந்துவிட நேர்கிறது. இவற்றில் மிக கொடிய பாவம் என்னவென்றால் கட்டுப்பாடு இல்லாத காம உணர்வே ஆகும்.
காம உணர்வும் காம உறவும் ஆகும். அறியாமையே பாவத்திற்கு காரணம் அல்லது பாவமே ஒட்டுமொத்த அறியாமைக்கும் காரணமாக இருக்கிறது. அறியாமையின் தன்மை இருள் அல்லது பனிமூட்டமாகும். இருள் அல்லது பனிமூட்டம் இன்று வரை பிரபஞ்சத்தை மூடி இருக்கிறது. இதனை நீக்கும் விதியாக இருப்பது சூரியனே ஆகும். நித்திய ஒளியான பகவானை சரணடையும் ஒருவன் பனிமூட்டத்தின் இருள் அல்லது அறியாமையினால் அழிந்து விடுவோமா என்று அச்சம் கொள்வதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 32, 33 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.